நாராயணீயம் 46வது தசகம் விஸ்வரூபம். அயி தேவ புரா கில த்வயி ஸ்வயமுத்தாநஶயே ஸ்தநந்த₄ பரிஜ்ரும்ப₄ணதோ வ்யபாவ்ருதே வதனே விஶ்வமசஷ்ட வல்லவீ புநரப்யத பாலகைः ஸமம் த்வயி லீலாநிரதே ஜக₃த்பதே பலசஞ்சயவஞ்சநக்ருதா தவ ம்ருத்₃போஜநமூசுரர்பகாः. அயி தே ப்ரலயாவதௌ விபௌ க்ஷிதிதோயாதி ஸமஸ்தப₄க்ஷிணः ம்ருதுபாசனதோ ருஜா பவேத் இதி பீதா ஜநனீ சுகோப ஸா. அயி துர்விநயாத்மக த்வயா கிமு ம்ருத்ஸா பத வத்ஸ பக்ஷிதா இதி மாத்ருகிரம் சிரம் விபோ விததாம் த்வம் பிரதிஜஞ்சிஷே ஹஸன். அயி தே சகலைர்விநிஶ்சிதே விமதிश्चेद्वदनं விதார்யதாம் இதி மாத்ருவிபர்த்சிதோ முகம் விகசத்பத்மநிபம் व्यधारयः. अपि मृल्लवदर्शनोत्सुकां जननीं तां बहुतर्पयन्निव पृथिवीं निखिलां न केवलं भुवनान् अखिलान् यदीदृशः. कुहचिद्वनमम्बुधि क्वचित् क्वचिदप्रं गुहचित्रसातलं मनुजा दनुजा क्वचित्सुराः ददृशे किं न तदा त्वदानने. कलसाम्बुधिसायिनं पुनः परवैकुण्ठपदाधिवासिनं स्वपुरश्च निजार्भकात्मकं कतिधा त्वां न ददर्श सा मुखा. विकसद्भुवने मुखोदरे ननु भूयोऽपि तथा विदाननः. अनया स्फुटमीक्षितो भवान् अनवस्थां जगतां बतातनोत्. धृततत्त्वधियं तदा क्षणं जननीं तां प्रणयेन मोहयन् स्तनमम्ब दिशेत्युपासजन् भगवन् अद्भुतबाल पाहि माम्. गुरुवायूरप्पा चरणं. सर्वत्र गोविन्दनाम सङ्कीर्तनं. गोविन्दा गोविन्दा.
ஸ்ரீகிருஷ்ணர் தன்னுடைய முதல் விஸ்வரூபத்தை தன் தாய் யசோதைக்கு காட்டி அருளுகிறார். இதை தவிர அவர் மகாபாரதத்தில் 3 பேருக்கு தன்னுடைய விஸ்வரூப தோற்றத்தை காட்டியதாக கூறப்படுகிறது. முதலில் அஸ்தினாபுரத்தில் திருதராஷ்டிரருக்கு ஒரு நிமிடம் பார்வையளித்து தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டுகிறார். இரண்டாவதாக குருஷேத்திர போரில் அர்ஜுனனுக்கு கீதோபதேசம் செய்து முடித்து அவனுக்கும் தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டுகிறார். மூன்றாவதாக சாகும் தருவாயில் இருந்த கர்ணனுக்கும் தன்னுடைய விஸ்வரூப தோற்றத்தை காட்டி அருளுகிறார்.
பகவான் தன்னுடைய விஸ்வரூப தோற்றத்திலேயே மிகவும் உயர்ந்ததாக தன் தாய் யசோதைக்கு காட்டியதே என்று அர்ஜுனனுக்கு கூறுகிறார். தன்னுடைய தாய்க்கு அவர் தன் மணி வாயில் அண்ட சராசரங்கள், மூவேழ் உலகம், பிரபஞ்சம், சாகரங்கள் மற்றும் தாவரங்கள், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் இன்ன பல உயிர்களையும் தன்னுடைய வாயில் காட்டியருளியதாகவும் அதை கண்டவள் மகிழ்ந்ததாகவும் கூறுகிறார். மற்ற மூவருக்கும் அவர் பூமிக்கும் விண்ணுக்குமான தோற்றத்தை தான் காட்டினாரே ஒழிய தன்னுடைய தாய் யசோதைக்கு மட்டுமே அகில உலகையும் காட்டி அருளியதாக அவர் கூறி மகிழ்கிறார்.